அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது Astro Suresh. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஜோதிட துணுக்கு பார்க்கலாம். இது ஏற்கனவே நிறைய விதிகளை பார்த்துருக்கோம். அதாவது நான் நான்காம் பாவகம் சம்பந்தமாக. இன்றைக்கும் மேலும் சில விதிகளை பார்க்கலாம். நான்காம் பாவகம் கொடுக்கும் வீடு மற்றும் வாகன யோகங்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பார்க்க போகிறோம். இது நீங்கள் உங்கள் ஜாதகத்திலேயே நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துட்டு பார்த்துக்கலாம். அது பொதுவாகவே எல்லாத்தோட கேள்வி என்ன இருக்கும், எனக்கு வந்து ஒரு சொந்தமாக ஒரு வீடு அமையுமா அமையாதா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கும். அதுக்கு நிறைய விதிகள் இருக்குது. அதில் இப்போ நான் சொல்ல போகிறதும் ஒரு விதி. சரி, இப்போ நம்ம வந்து முதல்ல ஒரு சொத்து வீடு அமையுமா அப்படின்னு எடுத்துக்கலாம். பொதுவாக ஒரு இடம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருந்தால் கூட ஒரு அது சொத்தாக தானே நம்ம எடுத்துப்போம். இப்போ காலி மனை வாங்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம புதனை வச்சு பார்க்கணும். இப்போ நம்ம பொதுவாக ஒரு சொத்து அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, செவ்வாயை வந்து தான் இந்த ஸ்திர தன்மை கொண்ட சொத்துக்களுக்கு அதிபதியாக நம்ம எடுத்துக்கலாம். அப்போது பொதுவாக அந்த செவ்வாய் நான்காம் வீட்டில் இருந்தாலோ அல்லது நான்காம் வீட்டை பார்த்தாலோ அல்லது நான்காம் வீட்டு அதிபதியுடன் தொடர்பு கொண்டாலோ சேர்ந்திருந்தாலும் நான்காம் அதிபதியை பார்த்தா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ இவருக்கு ஸ்திரத்தன்மை கொண்ட சொத்துக்களை வாங்கக்கூடிய தகுதி இருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். காலி இடம் வேணும் அப்படின்னா புதனோட தொடர்பு வேணும். நான்காம் இடத்திற்கு புதனுடைய தொடர்பு வேணும் அல்லது நான்காம் அதிபதியுடன் புதனுடைய தொடர்பு வேணும். பார்வை, சேர்க்கை, இதை எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு வீடு இருக்குது, அது பாலடைஞ்சு போயிருக்கு. அப்போ வந்து ஏதோ ஒரு சொத்து அந்த இடத்துல இருக்குது அப்படின்னா அது அதோட சேர்ந்து காலி இடமும் இருக்குது, எல்லாமே ஒரு தோப்பு இருக்குது. இப்போ இந்த மாதிரிலாம் இருக்குது சொத்துக்கள் அப்படின்னாலும், இல்லை ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் நம்ம வந்து நீங்கள் செவ்வாயை பார்த்தாலே போதும். இப்போ நம்ம சொத்து வாங்கியாச்சு. அடுத்தது என்னது, வண்டி வாகன யோகம் இருக்கா அப்படின்னு பார்ப்போம். அதற்கும் எளிமையான விதி தான். நான்காம் அதிபதி அல்லது நான்காம் பாவகம் இவை இவை இரண்டுடன் சுக்கிரனுடைய தொடர்பு ஏற்படுமேயானால், சேர்க்கை அல்லது பார்வை ஏற்பட்டால் இவர்களுக்கு, இந்த ஜாதகருக்கு ஜாதகிக்கு வண்டி வாகன யோகம் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ நீங்கள் அதை டூ வீலராகவும் எடுத்துக்கலாம், ஃபோர் வீலர் வீலராகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? சரி, இன்றைக்கி நம்ம பார்த்தது ஒருத்தருக்கு சொத்து வாங்கக்கூடிய யோகம் உண்டா அப்படின்னு எதையும் பிரிக்காமல், வீடா நிலமா காலி இடமா எதுவும் பிரிக்காமல் சொத்து வாங்குகிற யோகம் இருக்கான்னா செவ்வாயை வச்சு பார்த்துக்குங்க. வண்டி வாகன யோகம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா சுக்கிரனை வச்சு பார்த்துக்குங்க. புரியுதுங்களா? ரைட் நண்பர்களே, ஜாதக ஆலோசனைகளுக்கு என்னை தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது, விருப்பமுடையவர்கள் அதிலும் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.